உணவு வகை. கேக். இது கேக். இது இனிப்பான உணவு வகை. அனைத்து குழந்தைகளும் இதனை விரும்புவார்கள். கேக் பிறந்த நாள் போன்ற பல கொண்டாட்டங்களில் பரிமாறப்படுகிறது. கேக்கை உண்பது நல்லது. ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. பால். இது கோப்பையிலுள்ள பால். நீங்கள் பாலை குடியுங்கள். இது உங்கள் உடலுக்கு நல்லது. பிரெட். இது பிரெட் அல்லது ரொட்டி. நீங்கள் வெண்ணெய் மற்றும் ஜாம் தடவிய பிரெட்டை விரும்புவீர்கள். காய்கறி கலவை. இது காய்கறி கலவை. இந்த காய்கறி கலவை பல வகையான காய்கறிகளை சேர்த்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதை கேரட், வெள்ளரிக்காய், தக்காளி போன்ற வகையான காய்கறிகளால் செய்யலாம். காய்கறி கலவை உண்பதற்கு மட்டுமன்றி உடலுக்கும் நல்லது. பீசா மிகவும் பிரபலமான துரித உணவு. இதன் சுவை சாப்பிடுவதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் இதை அதிகப்படியாக சாப்பிடக்கூடாது. நூடுல்ஸ். இது நூடுல்ஸ். இது ஒரு வகை சேமியா. சீனாவில் நூடுல்ஸை பரம்பரையாக உண்ணுவது வழக்கம். தற்போது இந்த துரித உணவு பல நாடுகளிலும் உண்ணப்படுகிறது.
முட்டை. இது முட்டை. முட்டை பல வருடங்களாக மக்களால் சாப்பிடப்படும் ஒரு உணவு வகை. முட்டையில் உள்ள சத்துக்கள் நமது உடலுக்கு மிகவும் நல்லது. சமோசா. இது சமோசா. சமோசா மிகவும் பிரபலமான மற்றும் சுவையான தின்பண்டம். இது தேநீர் விருந்து, பிறந்தநாள் விருந்து போன்ற பல விருந்துகளில் பரிமாறப்படுகிறது.
செயல்கள். நன்றி.
கண்கள்.
பிறர் உங்களுக்கு சில பொருட்களை கொடுத்தாலோ அல்லது
இவை நமது கண்கள். கண்கள்.